السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافيه الابدان وشفائها ونور الابصار وضيائها وعلى اله وصحبه وسلم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم الفرقان المجيد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فیدہ قضیت السلاة فانتشدو فی الارض وابتغو من فضل اللہ وذکر اللہ کثیر اللہ علکم قال النبی صلی اللہ علیہ وسلم طلب قصب الحلال فریضت بعد الفریضا او کما قال علیہ السلاة والسلام صدق اللہ اللہ علیہ وسلم صدق رسول اللہ علیہ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت الأليم الحكيم رب شرح لي صدري ويسر لي أمري وحل المقدة من لساني افقه قولي إن نريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله أهلا لكم الله ورمانكي وريتا فتماها صلاة النوم کرنا يوم سلام النوم يلي جمم ஈர் உலக சர்தார் எம்பெருமானார் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுபடுகளை கடுகளவன் வாழ்ந்து வந்திய சகாபாக்கள் தாபிகிள் தவா தாபிகிள் நபிமார்கள் ஷகீதுகள் மற்றும் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவருமாக ஆமீன் இரண்டுக்கும் பெரும் மதிப்பிற்கு உரிய பெரிய அம்மா மலையாம தெர்மனி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் தலபு கஸ்பில் ஹலாலி ஃபரீதது பாதல் ஃபரீதா ஹலாலான விதத்தை சம்பாத்தியம் செய்வது உழைப்பது வியாபாரம் செய்வது ஃபரீதது பாதல் ஃபரீதா கடமைக்கு பிறகுள்ள மற்றொரு கடமையாகும் தொழுவது எப்படி கடமையோ ஜகாத் எப்படி கடமையோ நோன்பு எப்படி கடமையோ அதுபோல வியாபாரம் செய்வதும் உழைப்பதும் கடமை என்றார்கள் கண்மணி நாயகர் சூழல் உலாமே செல்லதா உரைவு அவர்கள் அதனால தான் அரவா தின ஷான குமுத்த ஆனா ஃபைதா புதிய தே சனாத் சன் தஷிரூபை நீங்கள் தொழுகையை நிறைவு செய்துவிட்டால் சன் தஷிரூபை அருன் பூமியில் நீங்கள் பரவுங்கள் வகுத்தவு மின் சொதலில்லா அல்லாஹ் அலசானகூபத்தாலா உங்களுக்கென்று விதியாக்கி இருக்கிற உங்களுடைய சொதல்களை உங்களுடைய அருளை நீங்கள் தேடுங்கள் என்று அல்லாஹ் அலசான குபத்தாலா சொல்லுவான் இதனுடைய தப் சீரி விளக்கம் தருகிற போது தொழுகைக்கு பிறகு வியாபாரம் செய்வது உழைப்பது உழைத்து சம்பாதிப்பது கடமை என்பதை ஜண்மணி நாயகன் சொல்லுவாங்களே இருசில முறையில் விளக்கமாகத் தருவார்கள் மதுக்குருளாக கசீர அல்ல அல்ல குன்ஸ்லிமோ உழைப்பது உங்களிடத்தில் இருக்க வேண்டும் சம்பாதிப்பது உங்களிடத்தில் இருக்க வேண்டும் அதே சமயத்தில் மதுக்குருல்லாஹ கசீரா அதிகமாக அல்லாஹை நினைவு கூற வேண்டும் ஞாபகப்படுத்த வேண்டும் வியாபாரத்திலும் அல்லாஹையும் நினைக்க வேண்டும் வியாபாரத்தையும் ஹலாலான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் வியாபாரமும் அல்லாஹும் ரசூலும் எப்படி எந்த முறைப்படி காட்டினார்களோ அந்த முறைப்படி இருக்க வேண்டும் வியாபாரத்திலேயும் மார்க்கம் பேணப்பட வேண்டும் அதைத்தான் அல்லா ஜல சாணுவத்தால நீங்கள் அல்லாவின் அருளை தேடுங்கள் ஒதுக்குருவாக கசீரா உங்களுடைய வியாபாரத்தில் மார்க்கம் கற்றுத்தந்த முறைப்படி வியாபாரம் அமைந்தால் மார்க்கம் கற்றுத்தந்த முறைப்படி உங்களுடைய வியாபாரங்கள் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள் அமைந்தால்

தூதர் அலி சலாத் அவர்கள் தன் கையால் உழைத்து வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என் நபிகள் நாயகம் அவர்களும் வகிக்கு முன்பும் சரி வகைக்கு பின்பும் சரி நபிகரையும் வியாபாரம் இருந்தது ஆட்டு மந்தைகளை மேய்த்தவர்கள் தான் சல்லு அலையவர்கள் ஒரு அதிசில் சல்லல்லா அலிசன் இப்படி சொல்வார்கள் எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள் என்ற அளவுக்கு நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசன் அவர்கள் சொல்லித்தருவார்கள் இருந்த இடத்திலிருந்து அடுத்தவர்களிடத்தில் பிறரிடத்தில் வேலையாட்களாக இருந்து பணியாட்களாக இருந்து கை நீக்கி சம்பாதிப்பதை விட உண்மையான சொந்த தொழிலோடு சொந்த முயற்சியோடு சொந்த வியாபாரத்தோடு ஒருவன் வாழுகிற வாழ்க்கையில் சாப்பிடுகிற பழங்கஞ்சி பிரியாணியை விட சிறந்தது அவன் கஷ்டப்பட்டு சொந்தமாக உழைத்து சொந்த வியாபாரத்தில் வருகிற அதிலிருந்து நிம்மதியாக கஞ்சி குடித்தால் கூட அவனால் சந்தோஷமாக கஞ்சி குடிக்க முடியும் ஆனால் ஒருவருக்கு கீழிருந்து ஒரு ஒருவர் ஒரு முதலாளிக்கு கீழிருந்து பணியாளராக தொழியாளியாக அவன் பிரியாணியே சாப்பிட்டாலும் கூட ஒரு மனது ஏதோ ஒன்றை நிறுத்தி கொண்டே இருக்கிறது தாவுதலி சலாத்து வசலாம் அவர்கள் இறை பணி செய்தவர்கள் நபி ஒரு நபிக்குண்டான கட்டளையை அல்லாது தந்திருந்தால் அந்த நபியினுடைய வேலை மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் தவறு செய்பவர்களை மாற்ற வேண்டும் திருத்த வேண்டும் நல்லதை சொல்ல வேண்டும் கெட்டவர்களை அடையாளம் காண வேண்டும் அவர்களை நல்லவர்களாக மாற்ற வேண்டும் அல்லாவை பற்றி பேச வேண்டும் அல்லாவை பற்றி மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் மார்க்கத்தில் கொண்டு வந்து இணைக்க வேண்டும் இதற்கு மேலாக அரசாட்சியும் இருந்தது அந்த நாட்டையும் அவர்கள் ஆள வேண்டும் இவ்வளவும் இருந்தது இதற்காக அரசாங்கத்தில் இருந்து இவர்களுக்கு ஒரு சம்பளமும் கிடைக்கும் அந்த சம்பளம் தான் பைத்துல் மால் சொல்லுவாங்க அந்த காலத்துல அரசாங்கம் என்பது கிடையாது பைத்துல் மால் பைத்துல் வருகிற வைத்து தான் தாவூதாம் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் தாவூதாத்து ஆனால் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து சலாத்து அவர்களுக்கு ஒரு ஆசை எப்போதும் தன்னை பற்றி நான் எப்படி இருக்கேன் நான் என்ன செய்யறேன் அப்படின்றத மத்தவங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அவசியமா மக்களிடத்திலேயும் கேட்பாங்க என்னுடைய பணியின் ஏதாவது தொய்வு இருக்கா என் பணி கரெக்டா இருக்கா அப்படின்னு தாவூஸ் கேட்க வளமை உள்ளவர்களா அப்படி கேட்கும் போது மக்கள் அவர்களுக்கு சொல்லுவாங்க ஏன் உங்கள்ட்ட என்ன கஷ்டத்தை கண்டோம் நீங்க சூப்பரா ஆட்சி பண்றீங்க நீங்க அழகா பண்றீங்க நீங்க அழகா செய்றீங்க இப்படித்தான் இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க சுத்தி இருந்தவங்க யாருமே தாவூ அலிஸ்லாத்துலாம் ஆட்சியை குறை சொல்லல தவுத் அலை சலாத்து அவர்களுடைய அந்த ஹிதுமத்த அந்த தீன் பணிய யாருமே குறை சொல்லல எல்லாமே சூப்பர் நீங்க நல்ல செய்றீங்க நீங்க அழகா செய்றீங்க உங்களை விட்டா யாரு இது மாதிரி செய்ய முடியும் என்றுதான் சொன்னார்கள் அல்லாஹ் ஜல ஷானுகத்தால் ஆசோதித்தார் ஜிபரகீர் அலை சலாத்து வசலாம் அவர்களையே அல்லா சூரத்தி ஆதமியின் ஒரு மனித உருவில் அல்லா ஜல ஷானுகத்தால் அனுப்பி வைத்தார் இவர்கள் மாறு வேடம் பூண்டு ஏன்னா நானு தெரிஞ்சுக்கிட்டா எங்கிட்ட எல்லாமே கரெக்டா மூஞ்சுக்கு முன்னாடி குறை சொல்லக்கூடாது கூடாது அப்படின்னு நினப்ப முடியல பெரிய குறை மூஞ்சுக்கு முன்னாடி சொல்லிட்டாவதா அழுகம் தெரியலாம் அவர் குறை இருந்தா மாத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பின்னாடியே சொல்லி சொல்லி அதனால தாவது அசலா மூஞ்சுக்கு முன்னாடி நாம தான் அரசர் நாம தான் நபின்னு தெரிஞ்சா நம்மள்டே வந்து நீங்க எல்லாம் இப்படி தப்பு செய்றீங்க அப்படின்னு யாரும் சொல்ல முன் வர மாட்டாங்க அப்படிங்கறதுனால மாறுவேடம் வேடம் போட்டு வராங்க வர்றாங்க மக்கள்கிட்ட குறை கேட்கறதுக்காக அப்ப அல்லாதல சானகுபத்தால ஜிப்ரையல் அலகி செலாத்துவசுலாம் அவர்களை அனுப்பி வைக்கிறான் அனுப்பி வைக்கும் போது தாவூத் அலி இஸ்லாம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க எஃபத்தா மாத்த கொண்டு அவோ இளைஞரே தாவூத பத்தி இந்த நாட்டை ஆளுகிற தாவூதை பத்தி நபியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க அதுக்கு அந்த மனித உருவிலிருந்து ஜுப்ரை அலி இஸ்லாம் சொன்னாங்க நேமல் அபுது அவர் நல்ல மனுஷன் நல்ல தொழுகையாளி நல்ல வணக்கசாலி நாட்டை நல்ல கட்டி ஆள்றாரு நல்ல அரசாங்கம் மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யற நல்ல மனுஷன் அவரை குறை சொல்ல முடியாது வைர அன்ன பீகி ஹஸ்லத்தன் அவத்த ஒரு குறை இருக்கிறது அவத்தையும் ஒரு குறை இருக்கு சந்தோஷம் இவருக்கு தாங்கவே முடியல எனக்கு இதுவரைக்கும் யாருமே கை நீட்டி குறை சொன்னதே கிடையாது இருக்கிறவங்க எல்லாமே உங்கள விட்டு ஆள் யாருன்னு தான் சொன்னாங்க ஆனா இப்பதான் முதல் முறையா ஒருவர் தன் இடத்தை இருக்கக்கூடிய ஒரு குறைய சொல்ல முன் வர்றார் அப்படின்ன உடனே தவுச நாயகர் சாத்துக்கு சந்தோஷம் அலகும்து இல்லா ரொம்ப நிம்மதி அப்படி என்ன குறை என்கிட்ட கண்டீங்க என்கிட்ட என்ன குறை இருக்கு என்று கேட்டாரு யாக்குலு பைத்தி மாலில் முஸ்லிமீ நீங்க பைத்துல் மால்ல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க வைத்துல் மால்ல இருந்து வரக்கூடிய சம்பளத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க உமாசுலின் அப்தின் யாக்குலு மின் தத்தி எதிகி அல்லாஹ் அலஷானகவத்தாலாத்தை சாப்பாட்டிலேயே உயர்தரமான சாப்பாடு ஒரு மனிதன் தன் கையால் உழைத்து சாப்பிடுகிற சாப்பாடுதான் அதான் அல்லாஹுக்கு ரொம்ப பிடிக்கும் இது ஒரு குறை குறையல்ல இதுல உங்களுக்கு உரிமை இருக்கிறது ஆனாலும் இதை விட பெஸ்ட் இதை விட நல்லது என்னன்னா உங்களுக்கு வியாபாரம் ஒண்ணு இருக்கணும் அதுல இருந்து நீங்க சாப்பிடணும் அதான் நல்லது என்ன அவர் சுட்டி காட்டுறாரு ஃபாத லீலா மெஹராபிஹி பாக்கியன் முத்தல்ல அஞ்ச தூள் தவதரேசரா தூசலா அவர்கே ரொம்ப பணிந்தவர்களாக அழுதவர்களாக அடல்ல இந்த குறையை நம்மள்ட்ட யாரு இந்த வரைக்கும் காட்டலையே என்று அழுத்தவர்களாக நேர மேக வந்தாங்க தொழுதாங்க அல்லாட்ட கையேத்துனாங்க யா ரம்பி அல்லி நீ சுன்ஹத்தன் அமிலுகாமி எதிகா த நீ நீ பிகா அன் மாலில் முஸ்லிமீ யா எனக்கு ஒரு தொழிலை நீ கற்றுக்கொடு எனக்கு ஒரு ஒரு வியாபாரத்தை நீ கற்றுக்கொடு அது எப்படி இருக்கணும் தெரியுமா அந்த வியாபாரத்தை கொண்டு அந்த தொழிலை கொண்டு என் கையால் நான் சம்பாதித்து உண்ண வேண்டும் முஸ்லீம்களுடைய சொத்திலிருந்து முஸ்லீம்களுடைய பைக்கல் பணத்திலிருந்து நான் அஞ்சு பைசா தொடக்கூடாது நான் அதிலிருந்து தேவையற்றவனாக இருக்கணும் அதை எதிர்பார்த்து இருக்க கூடாது எனக்கு தேவையில்லை நான் என்னுடைய சொந்த முயற்சியை கஷ்டப்பட்டு உழைச்சி நான் கஷ்டப்படணும் நான் கையால உழைக்கணும் உழைச்சி நான் அதுல இருந்து சாப்பிடணும் அது மாதிரி ஒரு தொழிலை அல்லாஹ் எனக்கு நீ கற்றுக்கொடு என்று அலி இஸ்லாத்துலாம் அவர்கள் கேட்டார் உனக்கு தேவையில்லாத வேலை இது உனக்கு தேவையில்லாத வேலை பேசாம அல்லான்னு தொழு வச்சமா சம்பளம் வாங்கமா ஊட்டுக்கு போனமா நிம்மதியா இருந்தோமான்னு போய் போய் பாரு அப்படி சொல்லி கொடுக்கல என்னதான் இருந்தாலும் எப்படித்தான் இருந்தாலும் ஒரு பைத்துல் இருந்து பணத்தை பெறுகிற போது ஆயிரம் பேர் ஆயிரம் கேள்வி கேட்பாங்க அதனால உங்களுக்கு தகுதி என்ன தெரியுமா ஒரு உழைப்பு இருக்கணும் உங்களுக்கு ஒரு சம்பாத்தியம் இருக்கணும் இதை நீங்க தாவூத் அலி இஸ்லாத்து அவர்களுக்கு அல்லாஹ் எங்களை உருவாக்கக்கூடிய இரும்பு கேடயங்களை போர்க்களத்துல உருவாக்கக்கூடிய இரும்பு கேடயங்களை உருவாக்கிற கரையை அல்லாதுல ஷானகு கற்றுக் கொடுத்தான் வஆலன லஹுல் ஹதீத அத்தா கான ஃபீ யadihi பிமன்ஸிலத்தில் அஜீம் இரும்பு அல்லாஹ் ஜல்லஷானஹு எப்படி அவங்களுக்கு மாற்றி கொடுத்தான் அப்படின்னா நாம எப்படி மாவு பణిறோமோ மாவை பணைஞ்சி நம்ம இஷ்டத்துக்கு பரோட்டா வெண்ணா ரவுண்டா போடுறோம் சம்சா வேணா குவானமா போடுறோம் என்னென்ன மாதிரி எல்லாம் மாத்திக்கிறோம் எப்படி எல்லாம் அந்த மாவு நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் மாத்த முடியுது அதே மாதிரி தாவூ அலி சலாத்துக்கு அல்லாது இரும்ப மாவு மாதிரி ஆக்கி கொடுத்தான் ஒரு இரும்ப அவங்க பட்டறையில போட்டு உருக்கி எடுத்தா என்ன வேணாலும் எப்படி வேணாலும் செய்யலாம் எந்த மாடலையும் உருவாக்கலாம்

தாவது அலி சலாத்துலாம் அவர்கள் அதற்கு பிறகு தங்களுடைய ஹிதுமாத்துக்களை செய்வார்கள் தங்களுடைய பணிகளை செய்வார்கள் வீட்டு வேலைகளை முடிப்பார்கள் அனைத்தையும் முடித்த பிறகு தனியாக அமர்ந்து இந்த விற்பார்கள் இதை விற்று அதிலிருந்து வருகிற பணத்தில் உண்பார்கள் சாப்பிடுவார்கள் அவுரங்கசீப் பத்தி கேள்விப்பட்டிருப்பேன் அவுரங்கசீப் ரஹ்மோதா அவர்கள் இந்த நாட்டை ஆண்ட காலத்திலேயும் கூட மைத்துல்மாலிருந்து ஐந்து பைசாவை எடுக்க கூடாது என்கிற உறுதியோடு தொப்பி நூல் தொப்பி தைப்பாங்களாம் நூல் தொப்பியை கையால தச்சு அதை வித்து அதிலிருந்து வர்ற காசுல தான் அவுரங்கசீப் அவர்கள் வாழ்ந்தார்கள் சாப்பிட்டார்கள் இது உழைப்பினுடைய உயர்வை காட்டக்கூடிய வார்த்தை ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு இபாதத்தை அவசியமோ தொழுகையும் மற்ற வணக்கங்களும் அவசியமோ அதே அளவுக்கு கை தொழிலும் அவசியம் வியாபாரமும் அவசியம் தன்னுடைய கையால் உழைத்து உண்பது அவசியம் தன்னுடைய கையை எதிர்பார்த்து நிற்பது மோசமான செயல் அதனால் நிம்மதியான வருமானம் வந்தாலும் சரி நிம்மதியான சம்பாத்தியம் வந்தாலும் சரி நிம்மதியான உணவுகள் இருந்து முடிந்தாலும் சரி அது குறைதான் என்று கண்மணி நாயகோட சூருவாகி செல்லதா முறைவர்கள் சொல்லி தருவார்கள் அதே சமயம் அதற்கென்று நடைமுறைகளை பார்க்க சொல்லி தந்தது நம்முடைய வயிற்றுக்குள் போகிற ஒரு கவள உணவாக இருந்தாலும் சரி அது ஹலாலான முறையில் அது ஹலாலான முறையில் வந்ததாக இருக்க வேண்டுமே தவிர ஹராமான வழியில் வந்த கவலமாக உணவாக இருந்து விடக் கூடாது செல்லதா முறைவு செலவர்களும் சஹாபாக்களும் அமர்ந்திருந்த நேரம் நரிகளாரோடு அமர்ந்திருந்த அமர்ந்த சாட்டமான ஒரு வாலிபன் அந்த இடத்தை கடந்து சென்றார் அபுபக்கர் உமர் ரவி ரெண்டு பேரும் சொன்னாங்களாம் நாசமா போனவனே லௌகான ஷபাবুஹு வ குவவத்துஹு ஃபி ஸபீலிலллаஹ் இவனுடைய ஆரோக்கியத்தையுமே அவனுடைய இந்த தைரியத்தையும அல்லாஹ்வுடைய பாதையில் இவன் செலவு செய்திருந்தால் காண ஆவுல் அஜ்ர் இவனுக்கு திரும்பவும் பூமிகளை கூதிகல் கிடைத்திருக்குமே அப்படின அபூபக்கர் उमर রাদিয়াল্লাহு تعالیனுமா ரெண்டு பேரும் ரசூலல்லாவை முன்வைத்து அந்த வாலிபனை பார்த்து பேசுறாங்க அப்ப சல்லா அலி செல்லம் கேட்டாங்களா ஏன் அப்படி சொல்றீங்க ஏன் அவனை போய் திட்டுறீங்க ஏன் அவன் என்ன செய்யறது இல்ல இல்ல யார சொல்றதா அவன் பாட்டுல சம்பாதிக்கிறான் திங்கிறான் அப்படியேதான் இருக்கிறானே தவிர அல்லாவுடைய பாதையில இருந்து அவன் இதுக்கோ போர்க்களத்துக்கோ மற்றதுக்கோ வர்றதே கிடையாது அவன் உண்டு அவன் குடும்பம் உண்டு சோறு உண்டு வியாபாரம் உண்டு இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறான் என்று சொன்னாங்க அப்ப விகில் நாயகன் செல்லின்னு சொன்னாங்க அவன் சருவான கடமைகளை நிறைவேற்றிவிட்டு வயதான பெற்றோர்களை அவர்கள் கையேந்தி நின்றுவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய வயது முதிர்ந்த பெற்றோருக்காக இவன் கஷ்டப்பட்டு சம்பாதித்து வியாபாரம் செய்வனையான அவன் வியாபாரம் செய்வதற்கு பேரு அல்லாவுடைய பாதை தான் அதான் ஃபீஸ் ஃபீல் இல்லா அவன் செய்கிற மிக உயர்ந்தமான உயர்தரமான அல்லாஹ்வுடைய வேலை அதான் அல்லாஹுடைய பாதை அதுதான் ஒயின் கான இஸ் ஆ அல்லா அவளாதிக சிவாரி ஃபோ ஃபீஸ் ஃபீல் என் பிள்ளைக்கு ஸ்கூல் திறங்க போறாங்க ஃபீஸ் கட்டணும் அப்படியெல்லாம் யார்கிட்டையும் எவனும் போய் கையேற்றாமல் இருப்பதற்காக தன்னுடைய சின்ன குழந்தைகளுக்காக தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவன் கஷ்டப்பட்டு சம்பாதித்து அவனுடைய கடமைகளை நிறைவேற்றுவதோடு மற்ற நேரங்களில் ஜிஹாதுக்கு வரல தன்னுடைய சின்ன பிள்ளைகள் அடுத்தவர்களிடத்தை கையேந்து விட கூடாது என்பதற்காக அடுத்தவன் போய் நின்று விட கூடாது என்பதற்காக இவன் சம்பாதிப்பானேயானால் அதுதான் அல்லாஹுடைய பாதை ஒயின் தான் தன்னுடைய வசதிக்காக தான் சாப்பிடுறதுக்காக தான் யாரிடத்திலையும் கையேத்துவிடக் கூடாது என்பதற்காக ஒருவன் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிப்பானை ஆனால் இல்லா அது அல்லாஹனுடைய பாதை தான் ஆஹ் ஒயின்கான எஸ் ஆர் ரியாசும் அத்தன் பகு சபீஷான் ஒருவன் பெருமைக்காக வியாபாரம் செய்வானே ஆனால் ஒருவன் அடுத்தவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஒருவன் வியாபாரம் செய்வான் இன்னும் அதிகம் அதிகம் தேடணும் என்பதற்காக வியாபாரம் செய்வானே அதுதான் உடைய வழி இல்லையானால் இவன் செய்கிற வியாபாரமும் இல்லா அல்லாவுடைய பாதைதான் என்று கண்மணி நாயகரு செல்லவா செல்வர்கள் கற்றுத்தந்தார்கள்

தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கிறார் பக்கத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய உறவுகளுக்காக நண்பர்களுக்காக நம்முடைய மார்க்கத்தை சார்ந்தவர்களுக்காக அல்லது ஏழைகளுக்காக கொடுக்கணும் என்பதற்காக உழைக்கிறார் நான்கு விஷயங்களை சொல்லலா சொல்றாங்க ஹலாலானதாக அந்த வியாபாரம் இருக்கணும் அடுத்த வருடத்தில் கையேந்த கூடாது என்பதற்காக அந்த வியாபாரம் இருக்கணும் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அந்த வியாபாரம் இருக்கணும் தன்னுடைய அக்கம் பக்கத்தாரை அனுசரிக்கணும் என்பதற்காக அந்த வியாபாரம் இருக்கணும் இப்படி ஒரு வியாபாரி வியாபாரம் செய்தால் கமரி லேலத்தல் பதிரி அவருடைய முகம் பௌர்ணமி நிலவை போல பௌர்ணமி அமாவாசை ஆஹ் அமாவாசையில கண்ணகரே இருக்கும் பௌர்ணமில முழு நிலவு இருக்கும் முழு நிலவு எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அதுபோல நாளை மறுமையில் இந்த வியாபாரி யார் இவர் கடமையை செய்தவர் தொழுதார் கடமைகளை நிறைவேற்றினார் கடமைகளை தாண்டி தன்னுடைய உழைப்பில் கவனம் செலுத்தினார் உழைப்பில் கவனமாக இருந்தார் யாரிடத்திலேயும் கையேந்த கூடாது என்பதற்காக உழைத்தார் ஹலாலான விதத்தில் ஹராமை கொடாமல் உழைத்தார் என்றால் நாளை மறுமையில் அவர் பௌர்ணமி நிலவை போன்று பிரகாசித்த முகத்தோடு நாளை மறுமையில் அவர் எழுப்பப்படுவார் இதுக்கு நேர் மாற்றமாக மண்பத் துன்யா இந்த உலகத்தை ஒருவன் தேடுகிறார் சம்பாதிக்கிறான் காசு சேர்க்கிறான் எந்த விதத்தில் ஹலாலன் ஹராமாலா இல்ல ஹலாலத்தான் சம்பாதிக்கிறான் அப்ப ஹராமான சம்பாதிச்சா எப்படின்னு யோசிச்சுக்கீங்க ஹலாலா சம்பாதிக்கிறான் ஆனா முகாசிரன் பெருமை அடிக்கத பெருமைக்காக சம்பாதிக்கிறான் தேவைக்காக அவசியத்துக்காக அடுத்தவங்களுக்காக அப்ப அதுக்காக சம்பாதிக்கிற இவருடைய சம்பாத்தியம் அப்படி தேவையில்லை இவருடைய சம்பாத்தியம் எதுக்குன்னா பெருமைக்காக முசாக்கிரன் முராகியன் லக்கியல்லா தாலா யோமல் கியாமா வகுவ அலைகி இவன் என்னதான் வியாபாரம் செஞ்சாலும் இவருடைய வியாபாரம் ஹலாலான வியாபாரமாக இருந்தாலும் கூட நாளை வருப இவன் அல்லாவை சந்திக்கும் போது அல்லாஹ் இவன் மீது கோபமாக இருக்கும் நிலையில் அல்லாவை சந்திப்பான் என கண்மணி நாயகோட செல்லலாம் உள்ளாகி செல்லதான் சென்பர்கள் சொன்னார்கள் அந்த அளவு உழைப்பு அவசியமானது ஒரு கடமையிலும் ஒரு கடமையானது இப்னு உமர் அப்துல்லா பின் உமர் ரலி அல்லாஹு தஆலா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதாக அத்துல் அஜிர அஜ்ரஹு கபல ஐ யஜிஃப இருக்குஹு ஒரு வேலைக்காரருக்கு ஒரு தொழிலாளிக்கு அவருடைய வியர்வை காயும் முன்பதாக அவருடைய கூலியை கொடுத்து விடுங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூலியிலே ஏமாத்தினா நம்ம கூலியில ஏமாற்றினால் என்ன நடக்கும் ஒருத்தன் கொடுக்க வேண்டிய கடமை அவனுக்கு உண்டான கூலி கொடுக்கப்படணும் அவனுடைய கூலிய சரியாக நாம கொடுக்கல அவனுக்கு என்ன தகுதியோ தகுதியான கூலி நாம கொடுக்கல என்ன நடக்கும் என்பதை நவீனநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க புகாரியுடைய ஹதீஸ் அபு ஹுரைரா ரழியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள் قال الله تعالى ஹதீஸ் குதுசி அல்லாஹ் தஆலா சொல்கிறார் சலாத்துன் அன ஹஸ்முஹும் யௌமல் kıயாமா நாலு விஷயங்களுக்காக நாளைக்கு வாதாடக்கூடிய வாதியாக நானே நிற்பேன் அந்த மனுஷனுக்கு பதிலா நானே வழக்கு தொடுத்து நானே வாதாடுவேன் ஏன் இதை செய்யல அப்படின்னு நான் தான் உனக்கு எதுல வாதாட போறது யாரு அல்லாஹ் மூணு விஷயத்திற்காக நானே வாதாடுவேன் என்னல்லாம் ரஜலுன் ஆதா பி சும்மகதர் ஒரு மனிதனுக்கு கொடுப்பதை கொடுத்து விட்டு பிறகு ஏமாற்றினால் நாளை மறுமையில் அல்லாஹ் அல்லஷா அநகத்தாலா தானே முன் வந்து அந்த மனிதனுக்காக வாதாடுவார் யாரு ஏமாற்றினாரோ அவரடுத்து அல்லாஹ் அல்லஷா அநகுவத்தாலா வாதாடுகிறார் அல்லாட்டை வாதிட்டு ஜெயிக்க முடியுமா நவுதும் இல்லாத பாதுகாக்கணும் இரண்டாவது மனிதனை எல்லா சொல்லுகிறாரு ரஜுலுன் பஹுரன் ச அத்தல இப்படி சில பேருக்கு பழக்கம் இருக்கும் ஒருத்தரை என்னுடைய அடிமையா வச்சிருக்கிறாரு வச்சிக்கங்க இந்த அடிமை சம்பாதிக்கக்கூடிய எல்லா சம்பாத்தியமும் எஜமானனுக்கு தான் சொந்தம் இவனுக்கு தான் வந்து சேரும் இவன் விருப்பப்பட்டு அவனுக்கு ஏதாவது கொடுக்கலாம் அந்த அடிமைக்கு ஏதாவது கொடுக்கலாம் மத்தபடி அந்த அடிமை சம்பாதிக்கிற எல்லாமும் முழுவதுமாக இந்த எஜமானனுக்கு தான் சொந்தம் சரி எது வரைக்கும் இவன்ட்ட அடிமையா இருக்கிற வரைக்கும் இவனை ஹுராக்கிதான் இவனை சுதந்திரமாக்கிதான் அல்லது அடுத்தவனுக்கு வித்துட்டான் அடுத்தவனுக்கு வித்த பிறகு அவனுடைய அஞ்சு பைசா கூட இவனுக்கு ஹலால் கிடையாது ஆனா விக்கிறத வித்துட்டு அடுத்தவன் கைக்கு இவன் போன பின்னாடியும் கூட இளம் பேரை சொல்லியே திண்டுகிட்டு இருப்பான்ல அவன் சில பேர் அப்படி இருப்பாங்க இவனுக்கு என்ன சேரணுமோ அதெல்லாம் அதெல்லாம் வாங்குறது அதெல்லாம் வாங்கி இவனே திங்கிறது அப்ப யாருக்கு சேர வேண்டியவ கடமையானவனுக்கு கொடுக்காமல் அதை ஏமாச்சே ஒருவன் ஒரு சொரு அடிமை நம்மளுடைய அடிமை இல்லை அவன் போயிட்டான் இப்ப அது யாருக்கு சேரணும் அவனை யாரு காசு கொடுத்து வாங்கியிருக்கிறானோ அந்த எஜமானனுக்கு போய் சேரணும் அந்த எஜமானனுக்கு சேர வேண்டிய ஒரு பொருளை இவன் அபகரித்துக் கொள்கிற போது இவன் போய் அல்லாட்ட சொல்ல வேண்டியது இல்ல யா அல்லா என் பேர சொல்லி இவர் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்ல வேணாம் அல்லாவே தானாக முன் வந்து சில வழக்குகள் பார்த்திருக்கோம்ல ரொம்ப முக்கியமான வழக்குகளா இருந்தா கோர்ட்டே முன் வந்து வழக்கு தொடுக்கும் யாருமே வழக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை இது முக்கியமான வழக்கு என்பதால் யாரும் வழக்கு தொடுக்கலனாலும் கூட கோர்த்தே முன் வந்து இதன் மீது இந்த குற்றத்தின் மீது கோர்த்து வழக்கு தொடுக்கும் அதே மாதிரி அல்லா தலசானு சொல்கிறார் இந்த மூன்று மனிதர்களுக்காக நானே வழக்காடுவேன் அவங்க எல்லாம் என்கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுன்ற அவசியமே இல்லை நானே வழக்காடுவேன் இரண்டாவது மனிதன் மூணாவது மனிதனை அல்லா தலசானு சொல்கிறார் வலம் யுக்தி ஹி அஜரகோ ஒருத்தனை கூலிக்கு சொல்லி கூட்டு வரும் இது அதிகமா நடக்கு நவது பில்லா அல்லா பாதுகாக்கணும் கூட்டு வரும்போதே அவன் சொல்லிடுவான் ஏங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கூலி சரி வா கூட்டு வந்துடுறது கூட்டு வந்து வேலையும் வாங்கிடுறது வேலை முடிஞ்ச பிறகு நீ வேலை செஞ்சுட்ட எல்லாம் ஓகே தான் ஆனா கரெக்டா செய்யல பினிஷிங் சரியில்லை ஃபினிஷிங் சரியில்லை கரெக்டா செய்யல அதுக்கு என்ன தண்டனை இருநூறு ரூபாய் குறைச்சிட்டு உனக்கு எட்நூறு ரூபாய் தான் புடி ஆயிரம் ரூபாய் தரமாட்டேன் நீங்க ஒரு கூலி அவன் பேசிடுவீங்க அந்த கூலிக்குண்டான வேலையை நீ வாங்கிடுவீங்க வாங்கி முடிச்சிட்டு வளம் யுத்தீகி அஜரகு அவனுக்கு என்ன கூலி கொடுக்கணுமோ அந்த கூலியை கொடுக்காமல் ஏமாற்றினால் அப்போதும் அந்த மனிதனுக்காக வா இதுல இன்னொரு விசேஷமான விஷயம் என்னன்னா இந்த மூணு மனிதரையும் நபி அல்லாஹ் தல ஷாலகுவத்தால சொல்லும் போது இவன் முஸ்லீமாக இருக்க வேண்டும் லாய்லா இல்லா களிமா சொல்லி இருக்கணும்னு சொல்லல மனுஷன் தான் சொல்லிருக்கான் ரஜுனு ஒரு முனை ஏமாற்றுவதல்ல ஒரு மனிதனை ஏமாற்றினால் மனிதாபிமானத்துக்கு எதிராக நடந்து கொண்டால் இந்த விஷயத்தில் அல்லா ஜல்லஷானு சொல்வது நானே அந்த மனிதர்களுக்காக வாதாடுவேன் என்று அல்லா ஜல்ல ஷானுத்தாலா அதனால அதனால்தான் உழைப்பாளர் தினம் அப்படின்னு ஒரு நாள் கொண்டாடிட்டு மே ஒன்னுலயோ மே அஞ்சுலயோ ஏதாவது நாள உருவாக்கி அந்த சமயத்துல மட்டும் உழைப்பாளர்கள் பத்தி பேசிட்டு அதோட உழைப்பாளர் வந்துடும் ஒரு முதலாளிக்கு மேல ஒரு தொழிலாளி வளர்ந்துட்டா எந்த முதல முதலாளிக்காவது பொறுப்புமா என்ன அப்படி ஆகிட்டோம் இன்னும் இப்படி ஆகிட்டோம் இந்த நெச்சரிப்பு இருக்க கூடாது நம்மள மாதிரி அவனும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு நாம அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்போமோ அந்த அளவுக்கு அல்லா நம்முடைய வாழ்க்கையை நல்லா தருவான் நமக்கு தருவானாக நம்முடைய கையிலிருந்து உழைத்து வாழும் பாக்கியத்தை அல்லா நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக இறுதி மூச்சு வரை அல்லது அல்ல ஷானு நம்முடைய கைகளை கொடுக்கும் கரங்களாக ஆக்குவானாக யாரிடத்திலேயும் எந்த நிலையிலும் ஏந்தும் கரங்களாக ஆக்காதிருப்பானாக அசலாம் வலைக்கும்